உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து நம்ம jothidam போய் அனைவருக்கும் சேரணுன்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மீன ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்கள் என்ன மாதிரி யோகத்தை கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு முக்கியமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா நிறைய மாற்றங்கள், நிறைய கிரக பெயர்ச்சிகள் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இருக்குது. முக்கியமான பெயர்ச்சி இந்த sani peyarchi. உங்கள் ராசியிலேயே ஜென்மஸ்தானத்தில் சனி பகவான் வராரு. குரு பகவான் நாலாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துலையும் ஆறாம் இடத்தில் கேது பகவான் பயிற்சி ஆகிறார். ஒரு ஏற்றத்தையும் ஒரு வீழ்ச்சியையும் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான வருடமாக இருக்க போகுது. அதனால் மிக்ஸ்டாக இருக்கும். எந்தெந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தான் பார்ப்போம். முக்கியமாக இந்த மீன ராசி அன்பர்கள் இந்த வருஷம் வேலை சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எந்த காரணம் கொண்டும் வேலையை விட்டுட்டு வேலை தேடணும். உங்களுக்கு ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், ஆஃபீஸில் தொல்லை பண்ண தான் செய்வாங்க, நிறைய பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, நிறைய சூழ்ச்சி நடக்கும், எல்லாம் நடக்க தான் செய்யும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், யார் செஞ்சாங்க முத கொண்டும் தெரியும். ஆனால் உங்களால் எந்த விதமான அதற்கு தற்காத்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாது. நீங்கள் என்ன போய் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் உங்களுக்கு சாதகமாக எதுவும் ரிசல்ட் வராது. அதனால் நீங்கள் பொறுமையாக இருந்து தான் ஆகணும். தயவுசெய்து அமைதியாக இருங்க. அதே போல் இந்த வருஷம் வேலை மாற்றம் பண்ணலாமான்னு கேட்டால் பண்ணலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் பயிற்சியார். அது ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வேலை மாற்றம் பண்ணும்போது வேலை கிடைச்சிச்சா முதல்ல ஆஃபர் லெட்டர் வாங்கிக்கோங்க, ஒன்று. அதே மாதிரி ரிலீவிங் ப அந்த அந்த இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே எத்தனை மாதத்தில் நீங்கள் இங்கேருந்து ரிலீவ் ஆகணும், எத்தனை மாதத்தில் அங்கே சேரணும், அதெல்லாம் ரொம்ப தெளிவாக கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த ஆஃபர் லெட்டரை வாங்கிக்கிங்க. கடைசியில் அங்கே ஒரு மாதம் சேர்றேன்னு சொல்லிட்டு இங்கே கடைசியில் விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா ரெண்டு இடத்துலையும் மாட்டிப்பீங்க. இங்கேயும் வேலை போ மா போ மாற மாந்தி போக போகிறீங்கன்னு தெரிஞ்சு போயிடும், அங்கேயும் வேலைக்கு வரலன்னு தெரிஞ்சு போயிடும், நிறைய பிரச்சனைகளை வந்துடும். கேர்ஃபுல்லாக இருங்க. அதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா வேலை மாற்றம் நல்லபடியாக பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், வளர்ச்சியை கொடுக்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இதில் மாட்டினீங்கன்னா தான் பிரச்சனை, கவனமாக இருங்க. அதே போல் இந்த தமிழ் புத்தாண்டில் நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, காரு பைக்கு வாங்குவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், அந்த வீடு வண்டியோ காரோ எது வாங்கினாலும் சரி லோன் அதிகமாக போகாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சனி பகவான் ராசிக்கு வந்துட்டார், குரு மாறார், பன்னிரெண்டாம் இடத்துல ராகு வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசைகளை தூண்டும். நம்ம இப்போ வாங்கும்போதே கொஞ்சம் பெரிய வீடாக வாங்கிட்டா என்ன, இப்போ வாங்கும்போதே கொஞ்சம் ஹை எண்ட் காராக வாங்கிட்டா என்ன, இந்த மாதிரி ஆசைகள்லாம் வரும். இல்லை ஒரு வீடு வாங்கிட்டு கடைசியில் டெவலப் பண்ணிட்டு அது இது நம்ம இன்டீரியர் பண்ணுறோம் அப்படின்னு ஏதாவது அதிகமாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைலாம் வரும். அதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இவ்வளோதான் பட்ஜெட்டு, இதுக்கு மேலே நான் செலவு பண்ண மாட்டேன்னு அப்படின்னு அடுத்த ஒரு வருஷம் இருந்துட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, எந்த டவுட்டும் கிடையாது. இல்லைன்னா நீங்கள் மாட்டிப்பீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த வருஷம் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் ரொம்ப கிளியராக வச்சுக்கோங்க. எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம், எதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப ஒரு வாட்டி பத்து வாட்டி யோசிங்க. யார் யாரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எல்லார்ட்டையும் உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை பற்றி பேசுங்க. பேசிட்டு ஒரு நல்ல டிசிஷனாக எடுங்க. ஏன்னா இந்த வருஷம் நீங்கள் பார்க்குறது எல்லாமே உங்களுக்கு பாசிபிலிட்டியாக தெரியும். எல்லா பிஸ்னஸ்லேயும் உங்களுக்கு பணம் வரா மாதிரி இருக்கும், எதை செஞ்சாலும் லாபம் வரா மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கண்கட்டி வித்தையை இந்த சனி பகவான் செய்வார். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப கால்குலேட்டிவாக நான் இந்த வருஷம் இதை தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறேன், இதில் பண்ண மாட்டேன், இதெல்லாம் அப்படின்னு ரொம்ப கிளியராக இருங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த சீட்டு போடுறது, இந்த பிட்காயின் மாதிரி இந்த மாதிரி இந்த கரன்சி பண்ணுறது அது வேண்டாம். அதேமாதிரி ஷேர் மார்க்கெட் வேண்டவே வேண்டாம். லாபம் வரா மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு இடத்துல தோற்று போயிடுவீங்க, பணம் போயிடும். கேர்ஃபுல்லாக இருங்க. மேக்சிமம் அவாய்ட் பண்ணுங்க கடன் வாங்குறத. நான் ஏன் இந்த வீடு கூட வாங்குங்கன்னு சொன்னேன்னா, இந்த வருஷம் உங்களுக்கு பண விரயங்கள் உண்டு. அந்த பண விரயங்களை சுப விரயங்களா மாத்தினா சேஃப். இப்போ நீங்கள் அது எத்தனை லட்சம் வச்சிருந்தாலும் சரி, அதை ஒரு சுபகாரியம் பண்ணுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷமோ ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா அது ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் கையில் ஏதாவது காசு இருக்குன்னா நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க. அதில் போடலாம் இதில் போடலாம் நினச்சி ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உறுதியாக உண்டு. கடைசியில் பண்ணதுக்கப்புறம் ஐயோ நம்ம அதை பார்க்காம போயிட்டோம், ஐயோ இதை பார்க்காம போயிட்டோம் வருத்தப்படக்கூடியவர்களும் இந்த மீனராசி என்பர்கள். ஏன்னா நிறைய இடத்துல முதல்ல எல்லாம் செஞ்சுட்டு கடைசியில் மற்றவங்களாம் நீங்கள் ஃபா நீங்கள் சொன்னதை ஃபாலோ பண்ணி நல்லா ஜெயிச்சிருவான், நீங்கள் அதை ஃபாலோ பண்ண மாட்டிப்பீங்க. அது எப்பவுமே இந்த மீனராசி அன்பர்களுக்கு உண்டு. அதில் இந்த வருஷம் இந்த sani peyarchi உங்களுக்கு சாதகமாக இல்லை, ராகு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இல்லை, கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அது எல்லாமே தீர்த்துருவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஆறாம் இடத்தில் கேது பகவான், அதனால் ஏதாவது கோர்ட்டு கேஸ் இருக்குது, வம்பு வழக்கு இருக்குன்னா அதெல்லாம் தைரியமாக அதை டீல் பண்ணுங்க. கண்டிப்பாக அதில் ஒரு முற்றுப்புள்ளி வரும், அதில் ஜெயிச்சு வெளில வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. அப்படி இல்லைன்னா அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வருவீங்க. முதல்ல இது ரொம்ப நாளாக ஓடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதே போல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல. ஒரு பிபி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, சுகர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது, நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்லி ஒரு ஃபீவர்னு சொல்லி கூட ஹாஸ்பிட்டலில் சேர்றதுக்கான சூழ்நிலை வரும். கொஞ்சம் உடல்நிலையை நல்லா பார்த்துக்குங்க, சேஃபாக இருங்க. சின்ன சின்ன தொந்தரவு இருந்தாலும் உடனே டாக்டரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த மெடிக்கல் பாலிசி, இன்சூரன்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கரெக்டாக ரினியூ பண்ணி வச்சுருக்கீங்களா, கரெக்டாக இருக்கா, போதிய அளவு இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே உடல் உபாதைகள் இருக்குது, அவங்களாம் கரெக்டான டயட்டில் இருங்க.
கரெக்டாக மாத்திரை சாப்பிடுங்க. மாத்திரையோட செலவு வரதான் செய்யும். ஐயோ நம்ம மாத்திரை சாப்பிட்றோமே, மற்றவங்களாம் நல்லா இருக்காங்களே, நம்ம மட்டும் இவ்வளோ மாத்திரைக்காக செலவு பண்ண வேண்டியிருக்கே, நிறைய எண்ணங்கள்லாம் வரும். அதை பற்றி யோசிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லை, அதனால் சாப்பிட்றீங்க. உங்களுக்கு நேரம் மாறிச்சா ஆட்டோமேட்டிக்காக குறைய போகுது. ஆனால் அது மாதிரி யோசிக்காமல் மருந்து மாத்திரையை சாப்பிடுங்க. நம்ம ரொம்ப ஆரோக்கியமான ஆளுன்னு சொல்லி ரிஸ்க் எடுக்காதீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் இந்த மீனராசி என்பவர்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா திருமண யோகம் உறுதியாக உண்டு. சார் ஏழரை சனியில் கல்யாணம் ஆகுமா? நிறைய கேட்குறவங்க, ஃபோன் பண்ணி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நம்ம கிளாஸஸ் வேறு எடுக்கிறோம், கிளாஸ்லேயே இந்த டவுட் வரும். சார் ஏழரை சனியில் கல்யாணம் ஆகுமா? ஏழரை சனியில் குழந்தை பிறக்குமா? ஏழரை சனியில் தான் கல்யாணம் ஆகும். காரணம் என்ன, அந்த கர்மக்காரகன் உங்கள் ராசி மேலேயே பயணிக்கும் போது உங்களுக்கான அந்த கர்மான்னு சொல்லக்கூடிய திருமணம், குழந்தை பேர் எல்லா விஷயத்தையும் கொடுத்துருவார். என்னன்னா நீங்கள் அதில் பார்த்து செலக்ட் பண்ணணும், ரொம்ப முக்கியம் அதுதான். அந்த வரனை பார்க்கும்போது ஆசைப்படாமல், அழகுக்காகவோ இல்லை அறிவுக்காகவோ இல்லை பண வரவுக்காகவோ ஆசைப்படாமல் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும், அந்த வாழ்க்கை துணை உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் கூட பயணிக்கணுன்ற எண்ணங்களோட நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதில் தோல்விகள் வராது, அதில் பிரச்சனைகள் வராது. இல்லைன்னா கடைசியில் கஷ்டப்படுவீங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அதே போல் நீண்ட காலமாக கல்யாணம் ஆகவங்களுக்கு கண்டிப்பாக கல்யாணம் ஆயே தீரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வரனை தேர்வு செய்து மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் வரும். ஏன்னா இந்த சனி பகவான் ஒரு ராசியில் போகும்போது என்னன்னா மனசு தேவையில்லாத அலைப்பாயும், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத தொடர்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. முக்கியமாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க தேவையில்லாம பிஸ்னஸை நான் டெவலப் பண்ணுறேன், நான் பிரான்ச் போடுறேன், எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், அந்த மாதிரி எதுவும் செய்யாதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும், அது வீண் விரயத்தை கொடுக்கும். கவனமாக இருக்கிறது மிக மிக சிறப்பு. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஏற்றம் உண்டு, வீழ்ச்சி கிடையாது. வீழ்ச்சி இல்லாமல் இருக்கிறது நம்ம என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிறது சிறப்பு. உங்கள் சுயஜாதத்தையும் பார்த்துக்குங்க. ஏன்னா நம்ம சொன்னது பொதுவான பலன் தான். உங்கள் ஜாதகத்தில் நல்ல கிரகங்கள் இருக்குது, மற்ற கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்கள் பெருசாக பாதிப்பை கொடுக்காது. உங்களுக்கு ஜாதகத்துலேயும் சரியில்லை அப்படின்னா அதிக பாதிப்புகளை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. யாரெல்லாம் புதன் திசை இருக்கோ கேது திசை இருக்கோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்கெல்லாம் பெரிய கடன், பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அவங்களாம் உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணணும் என்ன செய்யலான்றது தெரிஞ்சுக்கங்க. ஜாதகம் பார்க்கணும் இப்போ அப்படின்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிஞ்சு கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல ஜாதகம் கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிப்படை ஜோதிடத்திலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம்.
நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.